பாண்டியன் குடும்பத்துல இருக்க யாருமேனு பழனிவேல் சொல்ல போற உண்மையை காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கதிருக்கு மட்டும் இதுல ஏதோ ஒரு பெரிய வில்லங்க ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சே ஆகணும்னு கதிர் அதை மும்புறமா கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு பாண்டியன் கோமதி கிட்ட சொல்லணும், பழனிவேல் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா ராஜியும் கதிரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு கதிரு, கண்டிப்பா இது நம்ம சித்தப்பா அப்படி பண்ணிருக்கவே மாட்டாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பாவும் எங்க சித்தப்பாவுமா தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம குடும்பத்தை பெரிய பிளவு படணும் அப்படின்னு நினைச்சவங்க. இப்ப சான்ஸ் கிடைக்கும் போது விட்டா வச்சிருப்பாங்க. அதுதான் நம்ம மாமாவுக்கும் எங்க சித்தப்பாவுக்கும் உள்ள பாண்டை பிரேக் பண்ணணும்னு நினைச்சு அவங்க இவ்வளோ பெரிய மோசடி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றதும் சரி மாதிரிதான் ராஜி தெரியுது. ஆனா இது எங்க அண்ணங்களுக்கும் இல்ல எங்க அப்பாவுக்கும் தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவும் போறாங்க. போய் அங்க உக்காந்துருக்கும் போது, அம்மா நீயா நினைச்சு பாருமா, மாமா இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா, அவங்க உன் மேல எம்புட்டு உசுர வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், ஏண்டா நீ வேற, டெய்லி என் கை நிறைய சாப்பாடு என் புள்ளைக்கு போட்ட மாதிரி அவனுக்கு போட்டேன், இப்பல்ல தெரியுது, நாயை கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்காந்து வச்சிருக்கேன் இம்புட்டு நாளா, பாம்புக்கு எம்புட்டு நாள் பால் ஊத்தி வளர்த்தாலும் பாம்பு பாலை குடிச்சு முடிச்சதும் கொத்த தான் செய்யும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இப்ப இவனுக்கும் பாம்புக்கு பால் ஊத்துற மாதிரி டெய்லி என் கையால சோத்தை வாங்கி தின்னுட்டு இந்த தின்ன வீட்டுக்கே துரோகம் பண்ணிட்டு போயிட்டான் பாரு அப்படின்னு சொல்லி கோமதி சொல்றாங்க. உடனே இங்க கதிர் இருந்துகிட்டு, அம்மா என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க, நீங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்களே, மாமா மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, வேணும்னா அவர்கிட்ட கேட்டு வந்து சொல்றேன் அப்படின்னதும், எவன்டா பணம் பொட்டி பொட்டியா கொடுக்கறேன்னு சொன்னா அந்த பணத்தை வேண்டான்னு சொல்றவன் இவனா, முன்ன மாதிரிலாம் இல்லை இவன், இவனுக்கு பணம் பைத்தியம் பிடிச்சு போச்சு, சொத்து பைத்தியம் பிடிச்சிருச்சு, அதனாலதான் கூட பிறந்த அக்காவோ இம்புட்டு நாளா நம்மள மாமா நல்லா பாத்துக்கிட்டாங்களே, இவங்க கேடுகட்டு போனாலும் பரவாயில்லைன்னு அவன் இப்படி ஒரு தேவையில்லாத செயலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். அண்ணன் தம்பின்னு சொல்லி அவங்களோட சேர்ந்துகிட்டு நம்மளையே எதிர்த்துட்டான் பாத்தியா, இனிமே அவனை பத்தியே இந்த வீட்டுல யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் வராங்க. வந்ததும், என்ன கோமதி எதுக்கு அந்த ஓடுகாலிய பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவன் தான் ஓடி போயிட்டான், எப்பயோ போயிட்டு போறான், நம்மளுக்கு தேவையே கிடையாது, இனிமே அவனை பத்தி இந்த வீட்டுல யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதுமேனு கதிரு பழனிவேலுக்காக சத்தம் போடுறாரு பாண்டியன் கிட்ட. என்னப்பா அம்மாவுக்கும் அங்க அண்ணன் அங்க அவங்க தம்பி இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைனா நம்ம தானே அதை போக்கணும், அதை விட்டுட்டு நீங்க எதையுமே சரி செய்யாம என்ன நடந்தாலும் நடந்து தொலைஞ்சிட்டு போகட்டும்ன்ற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, மாமா மத்தவங்க மாதிரி நம்மளுக்கு என்னைக்குமே துரோகம் நினைச்சதே கிடையாது. நீங்க வேணும்னா மாமாவை தப்பா புரிஞ்சுக்கலாம், ஆனா நான் மாமாவை ரொம்ப சரியா புரிஞ்சு வச்சிருக்கேன். அவரு அப்படிலாம் இருக்கவே மாட்டாரு, அப்படி செய்யவும் மாட்டாரு. மாமா மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அவர் மேல முழு நம்பிக்கையும் இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. டேய் நீ என்னடா தேவையில்லாம வந்து அவனுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னதும், ஆமாப்பா நான் மாமாவுக்காக எகுத்து பேசுவேன், அதுக்கு என்ன இப்போ, நீங்க தேவையில்லாம மாமா மேல இப்படி பழிய போடாதீங்க, அவர் வாயில்லா பூச்சி அப்படின்னு சொல்லவும், எவன்டா வாயில்லா பூச்சி, இவ்வளவு நாளா உனக்கு சோறு ஓசி சோறு போட்டுக்கிட்டு இருந்தது நானா இல்ல அவனா அப்படின்னு சொல்லி கேட்டவும், உங்க குணமே என்ன தெரியுமாப்பா, எல்லாமே நல்லது செய்வீங்க, ஆனா செஞ்சதை சொல்லி காட்டுறீங்க பாத்தீங்களா, இதுதான் உங்க கேடுகட்ட புத்தி. இந்த புத்தி இருக்கிறனாலதான் கடைசி வரைக்கும் நீங்க சீப்பட்டு சின்னப்பட்டு போறீங்கப்பா. இன்னைக்கு வேணும்னா உங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் அலையலாம், ஆனா நாளைக்கே இந்த தெம்பெல்லாம் முடிஞ்சு போயிட்டா உங்களை நாங்க பாத்துக்கிறோம் நாங்க சொல்லி காட்ட மாட்டோம், ஆனா நாங்க தான் பார்க்கணும், வேற வழியே கிடையாது. ஆனா உங்களை மாதிரி அன்னைக்கு அப்படியே வெட்டி வீராப்பா விரிச்சுக்கிட்டு அலைஞ்சாரு, இப்ப என்னத்தை வந்து கூனி குறுகி உட்காந்துருக்காரு, இவரை நான் போய் பார்க்க முடியுமா அப்படின்னு அன்னைக்கு நான் சொன்னேன்னா ஊர்ல இருக்க பாதி பேரு என் மூஞ்சில காரி துப்பி போடுவாங்க. இங்க பாருங்க, பெரிய மனுஷனா இருந்தா மட்டும் பத்தாது, அவர் சொல்ல வர்றத காது கொடுத்து கேட்டிருக்கணும். அவர் தான் அன்னைக்கு அத்தனை தடவைக்கு சொல்ல வர்றாரு, எதையுமே காது கொடுத்து கேட்காம நீங்க கண்ணால பார்த்ததுதான் எல்லாமே உண்மைன்ற மாதிரி அவர் அந்த பேச்சு பேசுனீங்க. ஆனா அதுக்கு கூட மாமா ஒத்த வார்த்தை பேசல. ஏன், நம்ம அக்கா புருஷனுக்கு என்னைக்கு அவர் என்ன வார்த்தை சொன்னாலும் தலை குனிஞ்சு கேட்டுதான் பழக்கம். ஆனா நம்ம அவரை எகுத்து பேசவே கூடாதுன்னு அவரு உங்களுக்காக விட்டு கொடுத்து போனது. பழனிவேல் மாமாவோட இன்னும் அவரோட அருமை உங்களுக்கு இன்னும் தெரியல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, இப்படிப்பட்ட நல்லவனை நம்ம இந்த கடையை விட்டு நீக்கிட்டோமே, இந்த குடும்பத்தை விட்டு போன்னு சொல்லிட்டோமேன்னு நீங்க தினம் தினம் வருத்தப்படல, பாத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, நீ எவன்டா இதெல்லாம் எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கவன், எனக்கு தெரியும் யார் எப்படி இருப்பாங்க, யாரை எப்படி வச்சுக்கணும்னு, நீ சொல்லிதான் அது எனக்கு தெரியணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. மற்றவங்க மாதிரியா நான் பெத்த பிள்ளைங்களுக்கு ஒன்று கூட வாங்கி கொடுக்காம இல்லை உங்களை கடைக்கு போ வேலைக்கு போ மூட்டை சுமந்து சம்பாரி நான் சொன்னேன், உனக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன், அவனுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கேன், இன்னும் என்கிட்ட இருந்து என்னத்தடா எதிர்பார்க்குறீங்க, என் உசுறு ஒன்று தாண்டா இருக்குது அப்படின்னு சொன்னதும், பாத்தீங்களாப்பா நீங்க சொல்லி காட்டுறீங்க அது வேற பிரச்சனை கிடையாது, ஆனா மாமா அன்னைக்கு சொல்ல வந்தாங்கல்ல அதை ஏன்பா நீங்க காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆனா அவர் என்கிட்ட கதறி அழுதாரு, மாப்பிள்ள நான் போய் உங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணுவேனாடா, நான் எங்க கடைன்னு சொல்லி கேட்டதுக்கு எங்க அண்ணங்க கூட்டிட்டு போய் காட்டுனதுல என் நெஞ்சே படபடத்து போச்சு. உங்க அப்பா மட்டுமாடா அந்த கடையை ஆரம்பிச்சதுல இருந்து வேலை பார்த்தாரு, என்னைக்கு எங்க அக்கா கழுத்துல உங்க அப்பா தாலியை கட்டினாரோ அன்னையில இருந்து நான் அந்த கடைக்காக மாடா உழைச்சிருக்கேன். ஆனா இது நாள் வரைக்கும் 10 ரூபாய் ஏதாச்சும் நான் எடுத்திருப்பேன்னு சொல்லு. சரி அந்த 1000 ரூபாய் காணாம போனாதான் போகட்டுமே, நான் ஒரு தடவை ஒரு வார்த்தை நான் கேட்டேன்னு சொல்லி சரி அவன் எடுத்தா எடுத்துட்டு போறான் 1000 ரூபாய் தானே அப்படின்னு நினைக்காம, டே திருட்டு பயலே நீ தாண்டா திருடி இருப்பேன்னு என் மேல முழுக்க முழுக்க பழி போட்டாரு. இது எங்க இருந்து மாப்பிள்ள சொல்றது அப்படின்னதும், மாமா நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க மாமா, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். எங்க அப்பாவுக்கு ஏதோ புத்தி மறுத்து போச்சுன்னு நினைக்கிறேன். அதான் கண்ணால பாக்குறவ எல்லார் மேலையும் பழிய போட்டுக்கிட்டு அலையிறாரு. இதுக்கு மேலையும் அவர் யாரையும் எதுவும் சொல்ல மாட்டாரு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். எங்க அப்பா இனிமே யாரையும் பழி போட மாட்டாங்க, இதுக்கு நான் கேரண்டி மாமா அப்படின்னு சொல்றாங்க. சரி மாப்பிள்ள, நீ உங்க அப்பா கிட்ட சொல்லிப்பாரு. நானும் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி தானே, உனக்கே தெரியும். நான் இது நாள் வரைக்கும் உங்க அப்பா என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்த வேண்டானா? அப்படி இருந்தனா இன்னைக்கு உங்களுக்கே இப்படி துரோகம் பண்ணுவானா? என்னை ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி மாமா என்கிட்ட அந்த அழுக கெஞ்சினாருப்பா. ஆனா அதே நம்ம அத்தச்சி என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க, இது இனிமே இவங்களோட சவகாசமே வேண்டாம், இவ்வளோ நாள் தான் தூ தலையில வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு அலைஞ்சியே, இதுக்கு மேலாச்சும் வாழ்க்கையில எப்படி உருப்படுறது, யாரும் இல்லாம நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லா வாழணும் அப்படிங்கிறத நினைங்க. அதை விட்டுட்டு அவன் சொல்றியான் இவன் சொல்றியான்னு கண்டவன் சொல்றத காதுல வாங்கிக்காதீங்கன்னு நான் சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல. இங்க பாருங்க, கொஞ்ச நாச்சும் மானம் ரோசம் வெக்க இருக்கணும். அதை விட்டுட்டு எதுவுமே இல்லாதவனாட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருந்தா இப்படிதான் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். நான் சொல்றது இவ்வளவுதான் சொல்லுவேன். இதுக்கு மேலையும் நீ வாழ்க்கை பூரா கஷ்டப்படணும் படக்கூடாது அப்படிங்கிறது உன் தலையில எழுதுனது விதி. இந்த விதியை யாரால மாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியா போறாங்க. உடனே இங்க பாண்டியன் இருந்துகிட்டு கதிர் மேல கோவப்படுறாரு. ஏண்டி உன் புள்ள என்ன பேச்சு பேசுறான் பாத்துக்கிட்டுல இருக்கிற, என்னமோ மாமனுக்கு இப்போ இது பண்றான், அவனை நான் என்ன அவ்வளவு கொடுமை செஞ்சுட்டேனா? அவனை என் புள்ள மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தேன், ஆனா அவன் என் நெஞ்சில ஏறி மிதிச்சிட்டேன். இதுக்கு மேல உன் தம்பிக்காரன் என்னடி பண்ணணும் எனக்கு? அவன் அவ்வளவு டென்ஷன் படுத்தி இப்ப என் புள்ளைய எனக்கே எகிரி விட்டுருக்கான் பாத்தியா? இவனை கூட்டிட்டு போய் தனியா பேசினா இவன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவான்னு சொல்லி இவனை வச்சே காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறான். நான் என்ன உங்க தம்பிகிட்ட இருந்து காசு பணமா எதிர்பார்த்தேன்? அது எப்படி சின்ன வயசுல இருந்து என் கூடயே தான் உன் தம்பி என் கடையில வேலை பார்க்கறான். அப்படி இருக்கும்போது இந்த கடையை விட இந்த கடையில நல்லா சம்பாதிக்கலான்னு தெரிஞ்சுதான் அவன் எதுவுமே நம்மக்கிட்ட சொல்லலை. சொன்னா நம்ம மாமா நம்மளோட தொழிலையே கெடுத்து புடுவாகன்னு நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்ல அவன் பிளான் பண்ணிட்டான். அதனால தான் எந்த ஒரு விஷயத்தையுமே என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கல அவன். இல்லை சொன்னா இவங்க நம்ம காரியத்தை கெடுத்து நம்மளை கஷ்டப்படுத்தி போடுவாங்கன்னு கூட சொல்லாம இருந்திருப்பான். உன் தம்பிக்காரன் அப்படியெல்லாம் ஆளுதான், சொன்னா புரிஞ்சுக்கிற ஆளு கிடையாது. யார் எது சொன்னாலும் அதில் காதலை வாங்கிக்காம தான் பண்றது மட்டும்தான் 100க்கு 100 உண்மைங்கிற மாதிரி அலையிறவன். இவனை பத்தி என்னத்தை பேசிக்கிட்டு, இவன் ஒரு ஆளுன்னு இவனை பத்தி பேசினா எனக்கு தான் அசிங்கம், எனக்கு தான் கோபமேனு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னங்க சொல்ல வரீங்க? ஆமா, இதுக்கு மேல என்னத்தை சொல்றது, இதுதான் இவன் ரொம்ப தெளிவா இருக்காண்டி உங்க தம்பிக்காரன். இவ்வளவு தெளிவா இருக்க வேணாம், இவ்வளவு தெளிவா இருந்தவங்களா எப்படி எப்படியோ போயிட்டாங்க. ஆனா இவன் நான் சொல்றத இப்ப மட்டும் இல்லை எப்பயுமே காது கொடுத்து கேட்க மாட்டான். அதனாலதான் கடவுள் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உன் தம்பிய மேலேயே ஒசத்தி வைக்காம இப்படியே வச்சிருந்தாரு. எல்லாத்துக்கும் காரணம் சொல்லுவாங்களே, பொண்டாட்டி வந்தா புருஷங்காரன் மாறி தான் ஆகணும்னு. அதான் பொண்டாட்டி பிள்ளைங்க வந்துட்டாலே தான் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். அப்போ எல்லாமே சரியாக போயிடும். புருஷங்காரனா தானாக மாறணும். அதை விட்டுட்டு நாம மாற்றக்கூடாதுன்னு சுகன்யா ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணியிருக்காடி அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க, என்னைக்கு அவங்க சிரிக்குமாவ என் தம்பியை கல்யாணம் பண்ணாலோ அன்னையிலேருந்து இவனை நிம்மதியாக வச்சதே கிடையாது. இப்போ இதுக்கும் மொத்த காரணமும் அவளாக தான் இருக்கும். அதான் சொன்னாலே, நீங்கள் 1000 ரூபாய் எடுத்த காசுக்கு அம்புட்டு அசிங்கப்படுத்துனீங்க, நான் போய் அவங்க அண்ணங்கிட்ட சொன்னேன், அதான் அவங்களும் கடை வச்சு கொடுத்துட்டாங்கன்னு. இப்போ குடும்பம் உடஞ்சதுக்கு முழு காரணம் யார் தெரியுமா? இந்த சுகன்யா தான். சுகன்யாவை இனிமே இந்த பக்கமே விடக்கூடாது, அவளை விட்டா குடும்பத்தை நாச கூத்து பண்ணிடுவாடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க விடுங்க, அவங்கள பற்றி இனிமேல் நம்மளுக்கு என்ன பேச்சு, அதான் போனவங்க போயிட்டாங்கல்ல, இனிமே ஒன்றும் வர வேண்டாம், இனிமே நம்மளை பற்றி அவங்களும் நினைக்க வேண்டாம், அவங்கள பற்றி நம்மளும் நினைக்கவே வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி, நீ என்னமோ பண்ணிக்க, ஆனால் எல்லாமே ஒரு நாள் நல்லபடியாக வரும்னு விட்டுரு. உன் தம்பி நான் இன்னைக்கு வேணும்னா அவனை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் அவன் நம்மளை தேடி கண்டிப்பாக வருவான். நம்ம அக்கா நம்ம மாமா அவங்கள நம்ம விட்டுட்டு போயிட்டோமே, அவங்க நம்மளை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்கன்னு கண்டிப்பாக ஒரு நாள் அவன் ரியலைஸ் பண்ணி தாண்டி தீருவான் அப்படின்னு பாண்டியன் ஒரு நம்பிக்கையாக இருக்கார். கோமதி இருந்துக்கிட்டு, ஏங்க நானே அவன் மேலே அவ்வளவு கோவத்தில் இருக்கேன், ஆனால் நீங்கள் மட்டும் எப்படிங்க கோவத்தை மூஞ்சியில் காட்டிக்காம எல்லாமே நம்ம ஒரு நாள் மாறுன்ற மாதிரி அமைதியாக இருக்கீங்க, பரவாயில்ல, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி இதுக்கு மேலேயும் ஒரு சரியான ஒரு ஆள் யாருக்குமே கிடச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியும் பாண்டியன் அமைதியாக இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க அமைதியாக இருந்தாலும் கதிரும் ராஜியும் மனசு ரொம்ப ஃபீல் பண்ணி போய் பழனிவேலை இப்படி ஒதுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ராஜிக்கு ஃபீலிங்காக இருக்குது. ராஜி இருந்துட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு கதிர், இனிமேலும் உங்கள் பழனிவேல் சித்தப்பாவை போய் யாருக்கிட்டையும் அவர் தப்பு பண்ணலை தப்பு பண்ணலைன்னு நம்ம ஒரு ஒருத்தர்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அவங்கவங்க மனசு திருந்தி அவரை ஏற்றுக்கிட்டா சரி, இல்லையா அவங்களோட விருப்பம்னு நம்ம விட்டுற வேண்டிதான். ஆனால் அவருக்காக பரிஞ்சு பேச போய் நம்ம குடும்பத்தில் நம்ம சண்டையாக முட்டிக்கிட்டு நிற்கிறது நல்லாவா இருக்குது அப்படின்னு கதிரை சொல்கிறாங்க. ஆனால் கதிர் என்னதான் ராஜி சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்கவே மாட்டார். ஏன்னா பழனிவேல் மேலே அவ்வளவு நம்பிக்கையாக இருப்பார் கதிர்.